இங்கே நான் நிற்கிறேன் கிட்ட வா.
சாமி தாயே, என்னம்மா சோதனை? நாகப்பாம்பு தாண்டா.
எப்படி நாகப்பாம்புன்னு சொல்கிற?
அது ஒன்று தான் படம் எடுக்கும். அம்மா தாயே, கண்ணில் காட்டாத தாயே. பாம்பை பார்த்தோம்னா குலதெய்வம் கோயிலுக்கு வர சொல்லுதான்.
நான் நினச்சிட்டேன் இந்த பாம்பு வரும் வரும்னு சொன்னேன்ல, உன்ட்ட பூனை தூக்கிட்டு வந்துடும்னு சொன்னேன்ல, நான் சொல்லுவேன்ல.
போனால் எங்கே தூக்கிட்டு இப்போதான் வந்துச்சு. இன்னைக்கு பௌர்ணமி நாள். பாம்பு என்னடா ரவுண்டு தான் இருக்குது, படம் படம் எடுத்துருக்குது.
படம் எடுக்குது.
பாம்பு பாருங்க, குட்டி பாம்புலேயே படம் எடுத்துட்டு இருக்குது. ஆ எப்படிரா
அந்த பூனை பாரு, எதுவுமே சீண்டலை பத்தியா? நீ ஏன் சாமி கும்பிட்ற?
சத்தம் போடாதடா. அம்மா தாயே நம்மளே பார்த்துட்டு இருக்குது. அம்மா தாயே பரமேஸ்வரி, கற்பூரம் பொருத்தி வச்சு கும்பிடலாம்.
கோவம் வருது அட்டுக்குது இதுக்கு. எடுத்துருவா கற்பூரம்.
கற்பூரம் வீட்டில் இல்லையா? இந்த கற்பூரத்தை பச்சை கற்பூரத்தை வச்சு சாமி கும்பிட போகிறேங்க. கண்ணில் காட்டாத மறைஞ்சிடணும்.
கை இது வச்சு விட கொத்தி போடுவோம். அங்கெல்லாம் வைக்காத, தூரமாக வை இப்படியே.
தாயே நாகாத்தம்மா, காமாட்சி காளி காளி, கண்ணில் காட்டாத மறைஞ்சிரு தாயே. யாருக்கும் எந்த துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்காதாயா. அதனால தான் அந்த பாம்பு ரெண்டு மூணு நாளாகவே இந்த பூனை கத்திக்கிட்டே இருந்திருக்குது.
அவர் போது போரு.
ஏங்க இன்னைக்கு பௌர்ணமிங்க, அதுவும் இல்லாத இன்னைக்கு chandra grahan வேற. என்னைக்கும் இல்லாத ஒரு புது கெஸ்ட் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. யாருன்னு போய் பார்த்தா அது நல்ல பாம்புங்க. பார்த்தோன்னா ஈரக்குலையெல்லாம் அப்படியே நடுக்குல எடுத்துக்கிச்சுங்க எங்களுக்கு. வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எங்க ஜோசிக்காரங்க யாராவது வீட்டுக்கு வந்தது நல்லதா கெட்டதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.